பாவைக்காவை வந்து வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிடுங்க. சாம்பார் பொடி, தேங்காய், கறி மசால் பொடி, வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிருங்க. கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கிட்டு, தக்காளி வதக்கிட்டு, அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிட்டு, இந்த மசாலா ஊற்றி பாவைக்காவை போட்டு அப்படியே வந்து உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதான் வந்து அருமையான சுவையில் புளிக்குழம்பு, அதாவது பாவைக்காய் குழம்பு அருமையாக இருபது நிமிஷம் கழித்து கிடைக்கிது.